The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு அமைச்சர்கள் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பல்வேறு புகார்கள்ல தொடர்ச்சியா சிக்கிக்கிட்டே இருக்காங்க. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல இவை அனைத்துமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அப்படி மா சுப்பிரமணியன், இப்போ சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியனும் அந்த வரிசையில் இடம் பெற்றிருக்கிறாரு. அவர் தொடர்புடைய வழக்குல உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சிட்கோ தெரியும், அது ஒரு தொழில்பேட்டை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். இந்த சிட்கோவில பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு அப்படின்னு எக்ஸ்க்ளூசிவா நிலம் அப்படின்றது அரசு ஒதுக்குவாங்க. கர்ணன் அப்படின்றவருக்கு நிலம் அப்படின்றது ஒதுக்கப்படுது. இப்படி ஒதுக்கப்படக்கூடிய நிலத்தை அந்த தொழிலாளர் தான் பயன்படுத்தணும். ஒருவேளை அவருக்கு அது தேவையில்லை அப்படின்னா அரசு கிட்ட தான் கொடுக்கணுமே தவிர அதை வேற யாருக்கும் விற்க முடியாது. இது இருக்கக்கூடிய அடிப்படையான விதிமுறை. ஆனா அப்போ மேயரா இருந்த மா சுப்பிரமணியனும் அவங்களுடைய மனைவியும் இந்த கர்ணன் அப்படின்றவர்கிட்ட இருந்து அந்த நிலத்தை வாங்குனாங்க அப்படின்றதுதான் புகார். இது நீண்ட நாட்களா வெளியே தெரியாமையே இருந்த சூழல்ல கடந்த 2019ஆம் ஆண்டு பார்த்திபன் அப்படின்றவரு சென்னையில இருக்கக்கூடிய கிண்டி காவல் நிலையத்துல இது சம்பந்தமா புகார் அளிக்கிறார். உடனடியா எஃப்ஐஆர் அப்படின்றதும் ஃபைல் செய்யப்படுது. விசாரணைக்கு அழைக்கணும் அப்படின்னா அப்போ மா சுப்பிரமணியன் மேயரா இல்ல, சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினரை விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு சபாநாயகருடைய அனுமதி அப்படின்றது தேவைப்படுது. அந்த அடிப்படையில அப்போ சபாநாயகரா இருந்த தனபால் மா சுப்பிரமணியனை காவல்துறையினர் விசாரிக்கலாம் அப்படின்ற ஒரு ஒப்புதலை வழங்குறாங்க. அதுக்கப்புறமா ட்ரையல் கோர்ட்ல கேஸ் அப்படின்றதும் நடக்குது. இந்த கீழமை நீதிமன்ற விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி மா சுப்பிரமணியன் உடனடியா சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாரு. அப்போ அந்த கேஸை விசாரிச்ச சென்னை ஹைகோர்ட் கீழமை நீதிமன்றத்துடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திருப்பம். கடந்த மார்ச் மாதம் தான் நடந்துச்சு. கடந்த மார்ச் மாதம் சென்னை ஹைகோர்ட் ஏற்கனவே அவங்க விதிச்சிருந்தாங்களோ ஒரு தடை உத்தரவு, அதாவது கீழமை நீதிமன்றம் மா சுப்பிரமணியனை விசாரிக்க கூடாதுன்னு அந்த தடை உத்தரவை நீக்கிடுறாங்க. இதனை அடுத்து கீழமை நீதிமன்றம் உடனடியா மா சுப்பிரமணியனுக்கு சம்மனும் அனுப்புறாங்க. இந்த சென்னை ஹைகோர்ட்டுடைய உத்தரவுக்கு எதிராக உடனடியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணியிருக்கிறாரு மா சுப்பிரமணியன். இந்த கேஸ் 16/5/2025 தேதி உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கக்கூடிய சுதான்ஷு துலியா மற்றும் வினோத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. இதுல மா சுப்பிரமணியன் சார்பா மூத்த வழக்கறிஞரா இருக்கக்கூடிய முகுல் ரோஹத்கி அப்பியர் ஆகிறாரு. அவர் எடுத்த உடனே நான் மேயரா இருந்த போதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணேன் அப்படின்றது எனக்கு எதிரான குற்றச்சாட்டு. ஒரு மேயரை விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு சம்பந்தப்பட்ட மாநில அரசுடைய ஒப்புதல் அப்படின்றதுதான் பெறப்படணும். ஆனா இங்க மாற்றா நான் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தேன் அப்படின்னு சொல்லி சபாநாயகர்கிட்ட இருந்து ஒப்புதல் வாங்கி இருக்கிறாங்க. இது சட்டப்படி தப்பு. அதாவது நான் மேயரா இருந்தப்போ நான் பண்ணதுக்கு அப்போ என்ன விதிமுறையோ அதைத்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத மா சுப்பிரமணியன் தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. உடனடியா புகார்தாரரா இருந்த பார்த்திபன் தரப்பு வழக்கறிஞர்கள் எந்திரிச்சு சொல்றாங்க, இல்ல இல்ல இவர் மேயரா இருக்கிறதுக்கு முன்னாடியே அந்த லேண்டை வாங்கிட்டாரு, இங்க வந்து இர்ரெலவென்டான ஃபேக்ட்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால இந்த கேஸையே விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அப்பதான் supreme court நிறைய முக்கியமான கேள்விகளை முன்னெழுப்புனாங்க. அதாவது நீங்க மேயரா இருந்தீங்கன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினரா மாறிட்டீங்க. எப்படி இருந்தாலும் உங்களை விசாரணைக்கு உட்படுத்தணும். அப்போ நீங்க என்ன பதவியில வகிக்கிறீங்களோ அதுக்கு யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமோ அவங்க கிட்ட வாங்கினா போதும். அந்த அடிப்படையில ஸ்பீக்கர் பர்மிஷன் கொடுத்தது சரியானது தானே அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு மீண்டும் மறுப்பு தெரிவிக்கிற மா சுப்பிரமணியன் தரப்பு, இல்ல இல்ல, மேயரா இருந்தப்போ நடந்த குற்றச்சாட்டுக்கு அப்போ என்ன வழிமுறையோ அதைத்தான் பின்பற்றணும், சபாநாயகர் கொடுத்தது தப்பு அப்படின்னு மீண்டும் சொல்றாரு. அப்ப மீண்டும் கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், சரிங்க ஒரு உதாரணம் வச்சுக்குவோம், நீங்க ஒரு ஸ்பேஸ் சயின்டிஸ்டா இருக்கிறீங்க, அதுக்கப்புறமா வேற ஒரு பதவிக்கு மாறிடுறீங்க. ஆனா நீங்க ஸ்பேஸ் சயின்டிஸ்டா இருந்த போது ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, அதுக்காக இஸ்ரோ கிட்ட போய் இவர் தப்பு பண்ணிட்டாரு அதனால இவரை விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்க முடியுமா? உங்களுடைய பதவி அப்படின்றத நீங்க மாத்திக்கிட்டே தான் இருப்பீங்க. நேத்து மேயரா இருந்தீங்க, அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தீங்க, இப்ப அமைச்சரா இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா உங்களுடைய பதவி மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா உங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதனால விசாரணை நடக்கல என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க. சரி, இது சம்பந்தமா ஏதேனும் முன்னாடி விசாரிச்ச கேஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா நீதிபதிகளுக்கே இது புதுசா இருக்கு. உடனடியா நாங்க வந்து இது சம்பந்தமா ஏதாவது கேஸ் இருக்கான்னு பார்த்து நாங்க ஃபைல் பண்றோம் அப்படின்னு மா சுப்பிரமணியன் தரப்பு சொல்றாங்க. இதனை அடுத்து புதன்கிழமைக்கு வழக்கு அப்படின்றது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா முடிக்கும் போது நீதிபதிகள் சொன்ன வார்த்தை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க சொல்லக்கூடியதுதான் ஏத்துக்கிற மாதிரியே இல்ல, இருந்தாலும் நாங்க உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரோம், எப்படியும் அடுத்த விசாரணையில நாங்க இந்த மனுவை தள்ளுபடி தான் செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியான தொனியில தான் சொன்னாங்க. அதாவது மா சுப்பிரமணியனை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்குவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா தான் இந்த கேஸை நான் தொடர்ச்சியா பார்த்ததுல இருந்து என்னால சொல்ல முடியுது. அதனால வரும் புதன்கிழமை இந்த விசாரணை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேஸை நீங்க நிறைய இடத்துல பார்த்திருக்க மாட்டீங்க. ஒருவேளை புதன்கிழமை இந்த விசாரணைக்கு வந்து ஏதேனும் முக்கியமான ஆர்டர் வந்தா அப்ப எல்லாரும் பேசுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே The Capital channel நேயர்களுக்கு இது சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரிசர்ச் பண்ணி இந்த வீடியோவையே நான் ஃபைல் பண்ணியிருக்கிறேன். மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல உச்சநீதிமன்றம் எழுப்பின கேள்வி சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்படி அமைச்சர்கள் தொடர்ச்சியா சிக்கல்கள்ல சிக்கிக்கிட்டே இருக்கிறது சட்டமன்ற தேர்தலில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு தோணுதா? அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.